டிடிவி தினகரனுடைய பேச்சு, அதுக்கடுத்து நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, இவர்கள் எந்த அளவுக்கு அதிகமாக பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு வாக்குகள் எல்லாமே வந்து சிதறும் அப்படிங்கிறதான் நமக்கு தெரியுது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. டிடிவி தினகரன் வந்து நேற்று பேசுகிறாரு, அதிமுகவுக்காக நான் பிரச்சாரம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அதுக்கடுத்து கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்லி பேசுகிறாரு. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி 234 தொகுதிகளிலும் நாங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போவேன் அதிமுக அழைத்தால் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஒருவேளை அழைச்சிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு டிடிவி தினகரன் வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவார். அவர் தனியாக கட்சி கொடி சின்னம் இருக்குது, அவருக்கு ஒரு 3 சீட்டு 4 சீட்டு தான் ஒதுக்கக்கூடிய மாதிரி பேச்செல்லாம் அடிபடுது. அதுக்கு அவர் சம்மதிக்கிறாரான்னு தெரியல. ஆனால் டிடிவி தினகரன் ரொம்ப எதிர்பார்க்குறாரு. தென் மாவட்டங்களில் எப்படியும் ஒரு 20 சீட்டை வாங்கி நம்ம நின்று ஒரு 10 சீட்டாவது வின் பண்ணி நம்ம சட்டசபைக்குள்ளே போயிட்டோம்னா அமைச்சர் போஸ்டெல்லாம் நம்ம கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்த்துட்ருக்காரு. நினப்பு பொழப்ப கிடக்கும் அப்படிம்பாங்கள்ல, அந்த எடப்பாடி பழனிசாமி தானே அவர் நினைக்கணும், டிடிவி தினகரனுக்கு இத்தனை சீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு. டிடிவி தினகரனுக்கு வந்து மேக்சிமம் ஒரு 3 அல்லது 4 சீட்டுக்கு மேலே தாண்டாது, அந்த மாதிரி தான் பேச்சு அடிபடுது. என்டிஏ கூட்டணியிலையும் அவங்க சொல்லிட்டாங்க, இது உங்களுக்கு வந்து இவ்வளோ சீட்டு தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் என்டிஏல இருக்கக்கூடிய பிஜேபி என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 100 சீட்டு வேணும், 100 சீட்டு கண்டிப்பாக நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க நிர்பந்திச்சுக்கிறாங்க. அந்த கூட்டணி வச்சாங்க இல்லையா, இந்த கூட்டணியில் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, கூட்டணி ஆட்சிக்கு நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா உங்களோட கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி தான் பேசியே முடிவு பண்ணியிருக்காங்க. இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி வெளியில் சொல்லாமல் அவர் வாட்டில் கம்முன்னு இருந்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர் ஏமாந்து போகிறாரா, அதிமுக கட்சிக்காரங்களை ஏமாத்துறாரா, அதிமுகனுடைய அனுதாபிகளை ஏமாத்துறாரான்னு தெரியல. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏமாந்து போகிறாரு. பகல் கனவாக தான் போகும் போல். கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிச்சு தான் இவர் வந்து கூட்டணியை ஒத்துக்கிட்டார். ஏன்டா சம்மதிச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் இப்போ உணர ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா நெருக்கடிகள் அதிகமாயிருச்சு. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சிக்கு வழி இல்லை. அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் கூட்டணி ஆட்சிக்கு வழி இல்லை. இப்போ பிஜேபி, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, அந்த புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், இப்படிப்பட்ட கட்சிகள்லாம், மதிமுக, இது தேமுதிக, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டணி ஆட்சியை விரும்பக்கூடியவங்க. ஏன்னா நம்ம வந்து கூட்டணியில் இருக்கிறோம், நம்மளால் அவங்களும் தொகுதியில் வந்து வெற்றி பெறுறாங்க, வெற்றி பெற்று அவங்க மட்டுமே ஆட்சி அமைச்சுறாங்க, ஏன் நம்ம வந்து ஒரு அமைச்சரவையில் கூட இடம் பெற முடியல அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து கூட்டணி ஆட்சியை விரும்புகிறவங்கள. ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க முடியுமா? பிஜேபி, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் 3 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க முடியுமா? முடியாது. கூட்டணி ஆட்சி விரும்பாதவங்க யார் அப்படின்னா அதிமுக, திமுக 2 பேரும் தான். அந்த 2 பேரும் வந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி தேர்தல் களத்துக்கு போக முடியுமா? போக முடியாது.
எப்படி வந்து காங்கிரஸும் பிஜேபியும் எதிரெதிர் துருவமாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி அதிமுகவும் திமுகவும் எதிரெதிர் துருவத்தில் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கு யாருமே வரலை. அதுதான் அவரோட மைனஸு. அதிமுக பிளவில் இருக்குது. இந்த பிளவு நோக்கி நம்ம போய் கூட்டணிக்கு போனோம் அப்படின்னா அங்கே போய் சீட்டை வாங்கினோம்னா தோற்று போவோம் அப்படிங்கிறத கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வந்து நினைக்கிறாங்க. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த செயல்பாடுகளும் சரியில்லை. அவர் வந்து கூட்டணி தர்மத்தை மீறக்கூடியவராக இருக்கார். அவர் கடந்து வந்த அரசியல் பாதையெல்லாம் வந்து பார்க்குறாங்க இல்லையா? அவர் நான் இவரை நம்பி போனோம்னா இவரை நம்பி ஓட்டும் போட மாட்டாங்க, இவரை நம்பி போனோம்னா நமக்கு வந்து வாக்கும் கிடைக்காது, ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி கூட்டணிக்கு யாருமே வந்து வர்றதில்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், பிஜேபியோட ஒரு கூட்டணி வச்சுட்டு வந்துட்டார். இங்கே வந்த உடனேயே எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பேசி முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா, இந்த மாதிரி தான் வந்து இது இருக்குது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, எதற்கு நீங்கள் கூட்டணிக்கு நீங்கள் சம்மதிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி தான் இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன்னாள் அமைச்சர்கள் தான் போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. கூட்டணி ஆட்சி இது சாத்தியப்படுமா அப்படின்னு. கூட்டணி வைக்க யாருமே வரலையே அப்படின்னு. யாரும் வரலைங்கிறதுக்குன்னா அதிமுக ஒருங்கிணைச்சிடலாமே, யாரை நம்பி நம்ம வந்து கூட்டணிக்கு போகணும், யாரும் தேவையில்லையே. பிஜேபியை நம்பி கூட்டணி போய் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிறதுக்கு அதிமுக ஒருங்கிணைச்சு நம்ம தனிச்சுட்டோம்னா ஆட்சி அமைச்சு போயிடலாமே. அப்படி தான் அங்கே இருக்க நிர்வாகிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகனா மக்கள் செல்வாக்கோட ஆட்சி நடத்திட்டு இருக்கு, எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, இது மாணவர்களுக்கிடையே வந்து போதைப் பொருள் நடமாட்டம், இது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல. இப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே என்ன எதை நோக்கி இருக்குன்னா, திமுக வந்து ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பூரா நம்ம வாங்கிடலாம்ல, அதிமுக ஒருங்கிணைந்தா அப்போ நம்ம வந்து வெற்றி பெற்றுடலாம்ல, ஒரு கூட்டணி ஆட்சிக்கு நம்ம வந்து உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி மூணு மூத்த அமைச்சர்கள், அங்கே கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்து அங்கே ஒரு காரசாரமாக விவாதமெல்லாம் வந்து அங்கே நடந்திருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் போய் சேர்ந்துருக்காருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். கட்டாயப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மத மேலே இப்படி புகார்கள்லாம் இருக்குது, நான் வழக்கை போட்டு நீங்கள் உள்ளே போட்டு நாங்கள் வச்சுட்டோம் அப்படின்னா மறுபடி நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சிருவீங்க, கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிச்சிங்கன்னா நாங்கள் உங்களை கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலில் தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியும் கூட்டணி வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விஸ்வரூபம் எடுக்குது. அது ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க நாங்கள் வந்து பாடுபடுவோம் அப்படிங்கிறாரு. அவர் எந்த அர்த்தத்தில் அப்படி சொல்கிறாருன்னு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும். ரஜினிகாந்த் படத்தில் ஒரு காமெடி ஒன்று வரும். செந்திலுக்கு வந்து பொண்ணு பார்க்க போவாங்க. அப்போ செந்தில் வந்து போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து யாரோட ட்ரெஸ்ஸுன்னா ரஜினிகாந்தோட ட்ரெஸ்ஸு. அப்போ வழியில் போகிறவங்க சொல்லுவாங்க, எப்பா எங்கேப்பா போகிறீங்க அப்படிங்க, பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படிம்பாங்க. யாருக்குப்பா வந்தால் அவருக்கு தான் அப்படிம்பாங்க. அவரா மாப்பிள்ளை அப்படிங்கும்போது ரஜினிகாந்த் சொல்லுவார், மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டிருக்க பேண்ட் ஷர்ட்டை வந்து என்னோடது அப்படிம்பார்.
இதே 2-3 தடவை அப்படி சொல்லிட்டு போவார். கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவார், அந்த பேண்ட் சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு செந்தில் அவர் வாட்டில் ஓட ஆரம்பிச்சுவார். அதே மாதிரி நிலைமையில தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி நிலைமையும் இருக்குது. இன்றைக்கி வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் வந்து தொடர்ந்து பாடுபடுவோம் அப்படின்னு சொன்னாருன்னா, அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், ஆனால் அவருடைய அமைச்சரவையில் நாங்கள்லாம் இருப்போம் அப்படிங்கிறத சொல்லாமல் வந்து சொல்கிறாரு. இப்போ டிடிவி தினகரன் வேறு நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு, அதிமுக அழைத்தா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய 234 வேட்பாளர்களுக்கும் நான் வந்து பிரச்சாரம் பண்ண போவேன். அழைத்தால் அப்படின்னு சொல்லும்போது அதிமுக கண்டிப்பாக அழைச்சிச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குறதுக்கு இதே இப்போ டிடிவி தினகரனும் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். இப்போ வர வர வந்து டிடிவி தினகரனுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு பூராமே கொஞ்சம் மாறிக்கிட்டே தான் வருது. ஏன்னா அவர்கிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது. அவர்கிட்ட ஒரு எம்எல்ஏக்கள் வந்து ஜெயிச்சு நம்ம சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏக்கள் வந்து சட்டமன்றத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கும். தலைவராக அவர் வந்து கொஞ்சம் உற்சாகமாக இருப்பார்ல, அதனால இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கிற நிலையில் டிடிவி தினகரன் வந்துட்டார். அதுலேயும் வந்து என்ன சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத அவரும் தெளிவுபடுத்துகிறார். இப்போ எல்லாருமே வந்து கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி தான் தெளிவுபடுத்தும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி வந்து அதிகமாகுது. தேவையில்லாமல் நம்ம போய் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா கொஞ்சம் நஞ்ச நெருக்கடினா சமாளிக்கலாம். ஏற்கனவே அதிமுக பிளவு விட்டுருக்கு. இப்போ இன்றைக்கி பிஜேபியோட விட கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு கூட்டணியை வந்து ஒத்துக்கிட்டு வந்துட்டான். இப்போ நாலா பக்கம் இருந்து நெருக்கடி கொடுக்கும்போது கூட்டணி ஆட்சிக்கு ஏன்டா ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவர் வந்துட்டார். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த செந்தில் காமெடி சொன்னேன்ல, கடைசியில் எல்லாத்தையும் உறிஞ்சு போட்டு ஓடுவார்ல, அதே மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமி போய் எவனுமே வேணாம்ப்பா, நான் நின்றே தோத்துக்கிறேன், கூட்டணியே வேணாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டணி விட்டு வெளியில் வருவதற்கான காலம் நெருங்கிட்டு இருக்கு. அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியே வரக்கூடிய நேரங்காலம் எல்லாமே நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி வெளியில் வரணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சாலுமே வெளியில் வர முடியாது. எப்படி முதல்ல வாயில் தலையை விட்டு மாட்டிக்கிட்டார், எடுக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அதிமுக ஒருங்கிணைந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? வந்திருக்காது. இதுக்கு எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, காரணம் எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம். அவருடைய ஈகோவை விட்டுட்டு கொஞ்சம் கீழே இறங்கி புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை 2026 கொண்டு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டார் அப்படின்னா அதிமுகவை ஒருங்கிணைத்தார்னு வச்சுங்க, டிடிவி தினகரனை கூட்டணியை வச்சுக்கிட்டு பிஜேபியை கூட்டணியிலேருந்து கலட்டி விட்டுக்கிட்டு அதிமுக தேர்தல் களத்தை சந்திச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி பெறும். தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலுமே அதிமுக வெற்றி பெறும். இன்றைக்கி வந்து ஓபிஎஸ்ஸை கலட்டி விட்டுட்டு நம்ம அரசியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் அதிமுக பிஜேபியோட கூட்டணி போட்டு நீங்கள் தேர்தல் களத்தை சந்தித்தாலும் தென் மாவட்டங்களில் இந்த முறை ஓட்டு வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும்.
அப்போ இன்றைக்கி எல்லாரும் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, அதிமுகவை ஒருங்கிணைங்க, பிஜேபியை கழட்டி விடுங்க, நீங்கள் களத்தில் வாங்க, நாங்கள் ஓட்டு போட தயாராக இருக்கோம், நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தொண்டர்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பை எடப்பாடி பழனிசாமி நிவர்த்தி பண்ணுவாரா அப்படிங்கிறதான் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, எடப்பாடி பழனிசாமி ஏண்டா நம்ம வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சோம் அப்படிங்கிறத மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக அரசியல் களத்தை தேர்தல் நோக்கி நகர்த்தி கொண்டு போக முடியாது, ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. நாளை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.